அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க திரு அவை உண்மையில் பங்குகளில்தான் வாழ்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஒரு பங்கு, அதாவது பாரிஷ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது யாதெனில், இறைமக்களின் அருள்பணி தேவைக்காக ஒரு அருள்பணியாளரிடம், ஒரு குருவிடம் ஒப்படைக்கப்படுகிற இறைமக்கள் குடும்பம்தான் ஒரு பங்கு என்று சொல்ல வேண்டும். இது ஒரு மறைமாவட்ட ஆயரின் அதிகாரத்தில் இயங்குகின்றது. பங்கு அருள் பணியாளர் ஆயரின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டவர் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. பங்கு அருள் பணியாளர் பங்கிலுள்ள அனைவருக்கும் சிறப்பான விதத்தில் அருள் பணி ஆற்ற அழைக்கப்படுகிறார். அவரை பற்றி திரு அவை சட்டம் ஐநூற்று பத்தொன்பது மிக அழகாக குறிப்பிடுகிறது. ஒரு பக்கம் பார்த்தால் அவர் கிறிஸ்துவின் பணியில், ஆயரின் பணியில் பங்கு பெறுகிறார். ஓர் ஆயர் கிறிஸ்துவின் பணியில் மிக முழுமையாக பங்கு பெறுகிறார் என்றால், ஒரு அருள்பணியாளரும், அதாவது குருவும், கிறிஸ்துவின் அதே பணியில், முப்பெரும் பணியில் பங்கு பெறுகிறார்கள். ஆயரோடு ஒத்துழைத்து அவருடைய தலைமையின் கீழ் பங்கு அருள் பணியாளர் செயல்பட வேண்டும். ஆனால் அவர் தனியே முப்பெரும் பணியை செய்து முடிக்க இயலாது. ஆகையினால்தான் திரு அவை சட்டம், ஏற்கனவே வத்திக்கான் திருச்சங்கம் எல்லாம் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றன. இந்த பங்கு அருள் பணியாளர் மற்ற அருள் பணியாளர்களோடும் துறவிகளோடும் பொதுநிலையினரான நம்பிக்கையாளரோடும் திருத்தொண்டர்களோடும் இணைந்து இந்த முப்பெரும் பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று. தனியே நாம் யாருமே எல்லாவற்றையும் சாதிக்க முடியாது. இந்நிலையில் பார்க்கும்போது ஒவ்வொரு அருள் பணியாளரும் தம் பங்கில் இருக்கின்ற நம்பிக்கையாளர்களின், இறை மக்களின் துணையை நாட வேண்டும். தனிப்பட்ட விதத்தில் நாட வேண்டும். அவர்களின் திறமைக்கேற்ப, தகுதிக்கேற்ப, அவர்களுடைய நேரத்திற்கேற்ப அவர்களுடைய உதவியை நாடி எல்லாரும் ஆண்டவர் இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்க, அவரை தெரிந்து கொள்ள, அவரை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ தூண்ட வேண்டும். அதே சமயத்தில் சில அமைப்புகள் மூலமாகவும் இந்த உதவியை அவர் பெற வேண்டும். அப்படி இருக்கின்ற ஒரு பங்கேற்பு அமைப்புதான் பங்கு அருள்பணி பேரவை என்று சொல்லப்படுகிறது. திரு அவை சட்டம் ஐநூற்று முப்பத்தாறு மிகச் சுருக்கமாக அதை பற்றி குறிப்பிடுகிறது. ஒரு பங்கு அருள்பணி பேரவை பங்கு அருள்பணியாளரால் தலைமை வகிக்கப்படுகிறது. அதன் உறுப்பினர்கள் அந்த பங்கில் முக்கியமான பணிகளை நிறைவேற்றுகின்றவர்கள் தங்கள் பணியின் நிமித்தம் இருக்கலாம். பெரும்பாலோர் பங்கு மக்களினுடைய பிரதிநிதிகள் உறுப்பினர்களாக இருப்பார்கள். எவ்வாறு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை மறை மாவட்டத்தின் தனி விதிகள் அதை உண்மையாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் ஒவ்வொரு பங்கு அருள்பணி பேரவைக்கும் ஒரு தனி விதிகள் இருக்கின்றன. அவற்றின்படி இந்த உறுப்பினர்களின் நியமனம் அல்லது சேர்க்கை நடைபெற வேண்டும். எதற்காக இந்த பங்கு அருள்பணி பேரவை? பங்கு அருள்பணி பேரவை பங்கு அருள்பணியாளருக்கு துணை புரிவதற்காக, முப்பெரும் பணியில் துணை புரிவதற்காக. முப்பெரும் பணி என்றால் போதிக்கும் பணி, புனிதப்படுத்தும் பணி, வழிநடத்தும் பணி. அதில் துணை புரிவதற்காக, எடுத்துக்காட்டாக மறைக்கல்வி நடத்துவதில் அல்லது வீடுகளை சந்திப்பதில், திருவிழா கொண்டாடுவதில், நோயாளர்களுக்கு உரிய உதவி செய்வதில், இறைவேண்டல் கூட்டங்கள் நடத்துவதில், இப்படி பல்வேறு நிலைகளில் இந்த பங்கு அருள்பணி பேரவை துணை செய்ய முடியும். பங்கு அருள்பணி பேரவை எப்போதுமே தீர்மான வாக்குக்காக மிகவும் போராடக்கூடாது. திரு அவை சட்டம் தெளிவாக சொல்லுகிறது, இந்த பங்கு அருள்பணி பேரவை ஆலோசனை வாக்கு மட்டுமே கொண்டுள்ளது. நான் பல முறை எடுத்து கூறியது போல ஆலோசனை வாக்கு வழியாகவும் கன்சல்டேஷன் அட்வைஸ் வழியாகவும் மக்கள் திரு அவையின் ஆளுகை பணியில் போதுமான அளவு பங்கு பெறுகிறார்கள். திரு அவை சட்டம் நூற்றி இருபத்தேழு தெளிவாக சொல்லுகிறது, எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் ஒரு குழுவின் ஒட்டுமொத்த ஆலோசனையை தகுந்த கனமான காரியமின்றி நிராகரிக்கக்கூடாது.
பெரும்பாலும் பெரும்பான்மையின் கருத்துக்களை கேட்டு அதன்படிதான் பங்கு அருள்பணியாளரும் மறைமாவட்ட ஆயரும் துறவற தலைவர்களும் மற்ற நிலையில் இருக்கின்ற தலைவர்களும் செயல்படுவார்கள். மிக மிக கனமான காரியம் ஒன்று குறுக்கிட்டால் ஒன்றி அவர்கள் பெரும்பான்மை கருத்தை நிராகரிக்கக்கூடாது என்பது தெள்ள தெளிவாகிறது. எனவே ஒன்றை நாம் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். சில இடங்களிலே பங்கு அருள்பணி பேரவை சரியாக செயல்படாததற்கு என்ன காரணம் என்று பார்த்தோமானால், சிலர் இந்த பங்கு அருள்பணி பேரவை கூட்டம் ஒரு அரசியல் கூட்டம் அல்லது ஒரு பார்லமெண்ட் கூட்டம், சட்டசபை கூட்டம் என்று நினைப்பது. உண்மையாகவே மனசாட்சியால் உந்தப்பட்டு சரியான பயிற்சி பெற்று நற்செய்தி அடிப்படையில் நம்பிக்கைக்கு எதிராக செயல்படாமல் நற்செய்தி விழுமியங்களை பாதுகாக்கும் வண்ணம் எல்லாரும் செயல்படும் மனநிலையுடன் இருக்க வேண்டும். கிறிஸ்து மிக தெளிவாக சொன்னார், சேவை மனப்பான்மையுடன் நாம் செயல்பட வேண்டும் என்று. ஆகையினால் பங்கு அருள்பணியாளரின் முதன்மை நிலையை இந்த பங்கு அருள்பணி குழு எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இன்னொரு பக்கம் பார்த்தால் பங்கு அருள்பணியாளர் ஏதோ பேருக்காக இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது. முக்கியமான காரியங்களை உண்மையாகவே இந்த பங்கு அருள்பணி பேரவையுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும். மாறாக தாமே முதலிலேயே முடிவெடுத்துவிட்டு அங்கே அறிவிப்பு நிகழ்ச்சியாக கூட்டத்தை நடத்துவது மக்களின் மாண்பை மதிப்பதாக அமையாது. உண்மையாகவே பங்கேற்பு அமைப்புகள் எல்லா நிலையிலும் செயல்பட வேண்டும். எத்தனையோ பணிக்குழுக்களை பற்றி இந்த காலகட்டத்திலே நாம் பேசுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். பணிக்குழுக்கள் அவசியம்தான். இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக, நீதி சார்ந்த காரியங்களுக்காக, இன்னும் பல்வேறு நிலைகளில் பல்வேறு பணிகளை செய்வதற்காக பணிக்குழுக்கள் தேவை. ஆனால் இதை தாண்டி திரு அவை சட்டத்தின் அடிப்படையில் மிகவும் ஆழ்ந்து பரிந்துரைக்கப்படுகின்ற பங்கு அருள்பணி பேரவை, பங்கு நிதிக்குழு இவை இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை நாம் புரிந்து கொண்டு ஒன்றிப்பை வளர்ப்போம். திரு அவையின் பணியிலே மேன்மேலும் பங்கேற்போம். நற்செய்தி அறிவிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.